அன்புடைய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஆகஸ்ட் மாதத்தில் நடக்கக்கூடிய கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் அவற்றின் தகவலை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்கான இந்த காணொலியில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. சமூக நல்மாற்றத்திற்கான ஒரு முன்னெடுப்பாக பல்வேறு வகையில் இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. அவற்றில் கட்டணமில்லாத இணையவழி தியான பயிற்சி வகுப்பாக கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகின்றன. இவை ஆகஸ்ட் மாதம் நமது அனைத்து திங்கட்கிழமையும் இரவு 7 மணிக்கு திட்டமிட்டிருக்கோம். ஆகையால் நீங்கள் அந்த தேதிகளில் கலந்து கொண்டு பயிற்சி பெற்று கற்று அவற்றை மீளாய்வு செய்து நம் வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நூற்றுக்கணக்கான மக்கள் ஏற்கனவே பயிற்சி பெற்றுட்டாங்க. நீங்களும் கலந்து கொண்டு உங்கள் வாழ்வியலையும் அகமைதியும் மேம்படுத்திக் கொள்ள நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். கட்டணமில்லை அப்படின்றதுக்காக நீங்கள் பதிவு செய்துட்டு வராமல் போயிடாதீங்க. மேலும் இது குறித்த தகவல்களை அறிந்து கொள்ள 8645614210 இந்த நம்பர்கிட்ட நீங்கள் அங்கே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அல்லது கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதில் நீங்கள் நேரடியாக பதிவு செய்துக்கலாம். ஒரு தடவை பதிவு செய்தாலே போதும், ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு தகவல் வரும். நீங்கள் எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அதில் கலந்து கொள்ளலாம். ஆனால் தொடர்ந்து பயிற்சி செய்துக்கிட்டே இருப்பது உங்களுக்கு உங்கள் வாழ்வியலில் மிகப்பெரிய அளவில் உதவும். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு தெரிந்தவங்க அவங்ககிட்ட இதை பகிர்ந்துக்குங்க. நிச்சயமாக இது ஒரு பெரிய முயற்சி. அதில் உங்களுடைய பங்களிப்பும் தேவை என்பதால் நான் இந்த வேண்டுகோளை உங்கள்கிட்ட வச்சுக்கிறேன். பகிர்ந்து கொள்ளுங்கள். நாம் நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.